வணக்கம். நம்ம இவங்க மேலே வச்சுருக்க பாசத்தை விட இவங்க நம்ம மேலே ஒரு பாசம் வைப்பாங்க பாருங்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெறும் அன்பு மட்டுமே நமக்கு தருவாங்க. வாயை திறந்து எனக்கு பசிக்குது சாப்பாடு போடு, ஏன் இன்னும் போடலைன்னு கேட்க மாட்டாங்க. நான் எப்போ போடுறேனோ அப்போ தான் சாப்பிடுவாங்க. இவனுக்கு அஞ்சு மாதம் ஆகுது. தளபதி படத்தில் அவங்க அம்மா குழந்தைய ட்ரெயினில் பெற்று போட்டு போயிடுவாங்கள்ல, அந்த மாதிரி இவங்க அம்மா பெற்று போட்டு போயிட்டா. ஃபஸ்ட்டு ஒரு ஏழு குட்டி போட்டால், அதை நானே வச்சுக்கிட்டேன், வெளியில் கொடுக்கல. செகண்ட் டைம் போட்ட குட்டியில் ரெண்டா ரெண்டு குட்டி போட்டால் ஒன்று அடாப்ஷன் கொடுத்துட்டேன். இதை நான் வச்சுக்கிட்டேன். இவன் ரொம்ப குட்டியாக இருந்தான்னு நல்லா பார்த்துக்கிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தான். எங்கள் வீட்டில் ஏற்கனவே டாக்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க இவனை சேர்த்துக்க மாட்டாங்க, சண்டை போடுவாங்க, கடிப்பாங்க. அதெல்லாம் மீறி வந்துட்டான். இந்த வீடியோவுக்கு நான் நிறைய தடவை வாய்ஸ் கொடுத்துட்டேன், என்னால் கொடுக்கவே முடியல. எனக்கு அழுக மட்டும்தான் வருது. இவனுக்கு மட்டும் நான் தடுப்பூசி போடலை, கொஞ்சம் லேட்டாக போட்டுட்டேன். நான் வெளியிலலாம் விட மாட்டேன், வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால இவனுக்கு பார்வோ வைரஸ் வந்துடுச்சு. அது வந்தால் எப்படிப்பட்ட நாயையும் சரி பண்ண முடியாது, எனக்கு தெரியும். எனக்கு இதில் அனுபவம் ஜாஸ்தி. மூணு நாள் ஆச்சு நான் சமைச்சு வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு. இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இதுலேயே தான் போயிட்டுருக்கு நேரம். அவன் இறந்துட்டான்.